குழந்தைகள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆண்டு கலை திருவிழாவில் வந்து சுற்றுப்புற சுற்றுப்புறச்சூழல் மற்றும் பாதுகாப்பு பற்றின டிராயிங் வரைய போகிறோம். அதுக்கு குழந்தைங்க பேப்பர் எடுத்துக்கோங்க. அந்த டிராயிங் எடுத்துக்கிட்டு first line light green colour எடுத்து ப்ரஷ்ஷில் வந்து தண்ணி இருக்கிற மாதிரி வச்சுக்கோங்க. தண்ணியோட தண்ணி தொட்டுட்டு அப்புறமா தான் வந்து நம்ம கலர் தொட்டு அடிக்கணும். இப்போ வந்து பாருங்கள், டார்க் க்ரீன் எடுத்து அப்ளை பண்ணணும். ஓரமாக மட்டும் அப்ளை பண்ணிட்டு அப்படியே அந்த மேலே ஓரம் அந்த ஓரம் மட்டும் ஓரமாக அப்ளை பண்ணிட்டு அதை மெர்ஜ் பண்ணி விட்டுறணும். அது மாதிரி மெர்ஜ் பண்ணிட்டிங்கன்னா உங்களுக்கு ஹை லுக்காக இருக்கும். அடுத்ததாக வந்து ப்ரௌன் கலர் எடுத்துக்கிட்டோம். அதுலேயும் ப்ரஷ்ஷில் பாருங்கள் தண்ணி நிறையா இருக்குது, அதனால தான் நல்லா அந்த மாதிரி வரும், லைட் டார்க் மாதிரி வரும். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா எல்லோ கலர். எல்லோ கலரில் வந்து நீங்கள் ப்ளைனாக அப்ளை பண்ணியிருக்கோம். ப்ரஷ்ஷில் வந்து தண்ணி நிறையா வச்சுக்கிட்டிங்கன்னா பேட்ச் இல்லாமல் வரும், நைஸாக இருக்கும் ஒர்க்கு பார்க்குறதுக்கு. இப்போ லைட் ப்ளூ எடுத்துக்கோங்க. லைட் ப்ளூ கலர் வந்து ஃப்ளாட் ப்ரஷ் எடுத்துக்கிட்டாலும் சரி, ரவுண்ட் ப்ரஷ் எடுத்துக்கிட்டாலும் சரி, தண்ணியை வந்து ப்ரஷ்ஷில் இருந்துச்சுன்னா தான் உங்களுக்கு வந்து பேட்ச் இல்லாமல் அழகாக வரும். ஃபுல்லாக அப்ளை பண்ணிவிட்டு இப்போ டார்க் ப்ளூ எடுத்துக்கோங்க. டார்க் ப்ளூ எடுத்து ஒரு ஓரமாக கீழ் பகுதி தான் டார்க்காக இருக்கும் எப்போவுமே, அதனால் அந்த பகுதியில் மட்டும் வச்சுட்டு அப்படியே கரைச்சி விட்டுறணும். கரைச்சிட்டா உங்களுக்கு வந்து ஹை லுக்காக த்ரீ டி எஃபெக்ட் கொடுக்கும். டார்க் ப்ளூ நல்லா அப்ளை பண்ணிட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா லேண்டுக்கு வந்து எப்போவுமே க்ரீனு, ப்ரௌனு, எல்லோ அந்த மாதிரி கொடுக்கலாம். அந்த கலர் கொடுத்துருக்கேன். இப்போ ஃபேஸ் கலர்னு தனியாகவே கலரில் வந்திருக்கு. அந்த ஃபேஸ் கலர் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு எல்லாமே ப்ரஷ்ஷில் வந்து வாட்டர் கலருங்கிறதுனால தண்ணியை அப்ளை பண்ணி தான் எடுக்கணும். உங்களுக்கு வந்து பேட்ச் இல்லாமல் வரும். இப்போ ஃபேஸ் கலர் அடித்த பிறகு பார்த்திங்கன்னா ஆரஞ்சு எடுத்துக்கிட்டேன். ஆரஞ்சு கலர் எடுத்து அந்த லைனில் ஓரமாக இருக்க மட்டும் அப்ளை பண்ணுவோங்க. அதை அப்படியே மெர்ஜ் பண்ணி விடணும். ஏற்கனவே கலர் வந்து காயங்காட்டி ஈரமாக இருக்கும்போதே நம்ம மெர்ஜ் பண்ணி விட்டோம்னா நல்லா மெர்ஜ் ஆகி நைஸாக இருக்கும், ஒர்க்கு சூப்பராக இருக்கும், த்ரீ டி எஃபெக்டில் இருக்கும் நமக்கு. அடுத்தது பார்த்திங்கன்னா ஆரஞ்சுக்கு அடுத்து ரெட் கலர் எடுத்து அப்ளை பண்ணியிருக்கேன். ரெட் கலர் எடுத்து அதையும் வந்து அப்படியே மெர்ஜ் பண்ணி விட்டுறணும். நமக்கு நேச்சுரலாக இருக்கும், த்ரீ டி எஃபெக்ட்டும் கொடுக்கும். ப்ரஷ்ஷில் வந்து பாருங்கள் தண்ணியை வச்சுக்கிட்டிங்கன்னா நல்லா வந்து அழகான வந்து கலர் வந்து கரைச்சி விட்டுறணும். எங்கேயும் பேட்ச் பேட்சாக இருக்கக்கூடாது. இந்த மாதிரி ட்ராயிங் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து லுக்காக ஹை லுக்காக இருக்கும். லைட் க்ரீன் அப்ளை பண்ணியிருக்கு. அடுத்து டார்க் க்ரீன் எடுத்து அப்ளை பண்ணிவிட்டு அந்த மாதிரி இடுக்குகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா லைட் அண்ட் டார்க் யூஸ் பண்ணணும். Thank you.